ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு சனியின் சுயசாரம் பற்றியது. நம்மளுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடமான மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியினுடைய நட்சத்திரத்திலேயே சனி போகக்கூடிய நூற்றி அறுபது நாட்கள், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை சுய பலம் பெறுகிறது. மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது. மூன்றாம் இடம் என்பது கம்யூனிகேஷன், நம்முடைய திறமை, பிரயாணம், இளைய சகோதரம் மற்றும் நம்ம வந்து ஒரு இடத்த விற்கிறது, தைரியம், தன்னம்பிக்கை, எந்த அளவுக்கு நாம் வந்து அடிக்கடி வேகமாக இயங்குகிறோம், தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துகிறோம், இதையெல்லாம் குறிப்பிடக்கூடிய இடம்தான் மூணாம் இடம். அப்படிப்பட்ட இடத்துல பலமாக வரக்கூடிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, மனசுக்கு பிடிச்சதை, மனசுக்கு தெரிஞ்சதை, மனசுக்கு நல்ல பலத்தை தரக்கூடிய வகையில் நமக்கு அறிவை வந்து பிரயோகப்படுத்தி அதில் வெற்றி காண்பதற்கு உதவும். எல்லா பக்கமும் அனுசரித்து போகக்கூடிய நிலைமை ஏற்படும், உறவுகள் பலப்படும், மனசுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதைத்தான் நம்ம தைரியம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பிரயாணம், மூணாம் இடம் என்பது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, ட்ராவல் பண்ணுறது. இப்போ சின்ன பிரயாணங்கள் பண்ணி பண்ணி எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? ஒரு பத்து கிலோமீட்ரு டெய்லி அல்லது ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்ரு கூட சிறு பிரயாணம் தான். அது மாதிரி ஒரு போக வர போக வர இருக்கிறதுங்கிறது அந்த மூணாம் இடம். நம்மளுடைய அன்பை தெரிவிச்சுக்கிறது, திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறது, திருமணத்துக்கு நிச்சயம் பண்ணுறது, திருமண புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணி புரிதல் ஏற்பட்டுக்கிறது, ஒரு சுபகாரியங்களுக்கான ஈடுபாடுகளை நம்ம வளர்த்துக்கிறது, குழந்தை பிறப்புக்கு சம்மந்தப்பட்ட சாதகமான ஒரு விஷயங்களை நாம் அனுபவிக்கிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட நன்மைகளை அனுபவிக்கிறது, குலதெய்வம், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிறது, மற்றும் நம்ம ஒரு லாஜிஸ்டிக்காக இயங்கிறது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வர்றது, குரு வழிபாடு, சகோதர சகோதரி வழி நண்பர்கள் வழி ஆதரவாக இருக்கிறது, இத்தனையும் இந்த சனி கொடுக்குறார். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனியினுடைய பங்களிப்பு உயிர் பற்றாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு தான். அதனால் இது திருமண தடையில் இருந்தவர்களுக்கெல்லாம் தடையாகும். ஏற்கனவே குடும்ப பிரிவினைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ சேர்ந்துரும்.
ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் இருந்தது, அதிருப்தியான மனநிலை இருந்ததெல்லாம் இப்போ வந்து கிளியராகி சுமூகமாக நடக்கும். புரிந்து கொள்ளுதல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது. இப்போ ஒரு கடன் இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு. ஒரு வழக்கு இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு. ஒரு நோய் இருக்குது, அதுக்கு ஒரு குணமாகிறது. இப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கும். நம்ம வேலை பார்க்குற இடம் பிடிக்கலை, இப்போ அடுத்து மாறிக்கலாமா அப்படிங்கும்போது அது மாற்றம் பண்ணும். இது எல்லாமே யாருக்கு நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய மகர லக்ன நண்பர்களுக்கு யாருக்கெல்லாம் சனியினுடைய திசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குதோ அவங்களுக்கு நடக்கும். அதை அதை வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணித்து பார்த்துக்கோங்க. நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதில் வந்து சனி மூணு அஞ்சு ஒம்பது ஏழு பதினொன்று போன்ற பாவ தொடர்புகள் இருந்தால் நீங்கள் வந்து ஐடி லைனு, மூளை உழைப்பு, கமிஷன் வகை மற்றும் பப்ளிஷிங்கு, கலைத்துறை, செய்தி விளம்பரத்துறை, இது மாதிரி அனைத்து விதமான ஒரு உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி வந்து நாலு ஆறு பத்து ரெண்டு இந்த மாதிரி பாவங்களுக்கு தொடர்பு இருந்தால் உற்பத்தி சார்ந்த துறையில், ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, ஒரு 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 ஏஜென்சியாக இருக்கிறது. மூணாம் இடம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு தொழில் ஸ்தாபனத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஸ்தாபனமாக இருக்கிறத குறிக்கிறது. ஃப்ரான்ச்சைசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டராக இருக்கிறது. அப்போ மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டதும் நமக்கு நன்மைகளை பண்ணும். ஸோ இத்தனைக்கும் ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது நம்ம ஜனன ஜாதகப்படி சனி வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவத்தை ஆதிக்கம் பெற்றிருந்தால், அது கணிச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி பெற்றிருந்தால் மட்டும் இப்போ நமக்கு எப்படி பாதிக்கும், ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்ருப்போம், கிடைக்காது. அதே மாதிரி ஒரு உறவுகள் சம்மந்தப்பட்டதில் நம்ம பேசுகிறதுக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் கான்ட்ரடிக்ஷனாகவே போய்கிட்டு இருக்கும், அதிருப்தியாக இருக்கும். நாம் பேசுகிறது நம்ம நடத்துக்கிறது எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் நமக்கு மனசு டிப்ரெஷன் ஆகும். அதே மாதிரி ஐடி லைனு, தகவல் தொடர்பு, மெசேஜு இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையெல்லாம் எரர் ஏற்படும். அதனால் வந்து நமக்கு வேலையை தவறி செஞ்ச காரணம் ஒரு குற்ற உணர்வு வந்துடும். அதே மாதிரி விரயங்கள், ஒரு பிரயாணம் போனால் அது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இல்லாமல் வீண் செலவாக போகிறது, அல்லது ஒரு பிரயாணம் குறித்த நேரத்தில் குறித்தபடி போக முடியாமல் பண்ணுறது, இதெல்லாம் எட்டு பன்னெண்டுனுடைய தொடர்பு.
சில பேருக்கு மனமே டிப்ரெஷன் ஆயிடும். அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி எட்டு பன்னெண்டு தொடர்பில் இல்லாமல் இருந்தால் நல்ல பலன்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ யாருக்கெல்லாம் மூணாம் பாவத்தில் இம்மீடியட்டாக வருது அப்படின்னா, நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சிருந்தால் உங்களுக்கு மூணாம் பாவமாக ஏழாம் பாவமாக பதினோராம் பாவமாக சனி கிரகமானது மீனராசியில் உத்திரட்டதியாகவும் கடகராசியில் பூசமாகவும் விருச்சிக ராசியில் அனுஷமாகவும் நமக்கு உயிர்பற்றான விஷயங்களுக்கும் மூளை உழைப்பான விஷயங்களுக்கும் நன்மைகளை தருகிறதுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். அது நல்ல பலம் பெறும்போது நமக்கு நல்ல நம்பிக்கை கொடுக்கறது, நல்ல பிரிந்து போன உறவுகளெல்லாம் சேர்வதற்கான வளர்ச்சியை கொடுக்குது. அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஈவன் திருவோணம் மூணு நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இதில் பிறந்திருக்கீங்கன்னா இது வந்து மகரத்தினுடைய செகண்ட் ஹாஃப். இந்த செகண்ட் ஹாஃபில் பிறந்திருந்தால் உங்களுக்கு சனி உயிர் பற்றாக வேலை செய்யாது, பொருள் பற்றாகத்தான் வேலை செய்யும். ஏன்னா இந்த மாதிரியான புள்ளிகளுக்கு பவுண்ட்ரியில் சனியினுடைய பங்களிப்பு ரெண்டு ஆறு பத்தாக மாறிடும். அப்போ உறவுகள் சார்ந்து இல்லாமல் பொருள் சார்ந்து அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பணம் கொடுக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வேலை கிடைக்கும், அந்த வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்படி நல்ல விஷயங்கள் பொருளாதாரம் சார்ந்த நன்மைகளை சனி கொடுத்துருவார் இந்த செகண்ட் ஹாஃபில் பிறந்தவங்களுக்கு. சரி, அவங்களுக்கு எப்போ மூணுக்கு உண்மையிலேயே போவார் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தை தொடணும். அக்டோபர் மூணாம் தேதிக்கு பிறகு தான் அவர் வந்து மூணாம் பாவத்துக்கே போவார். அப்படி தான் அதில் பவுண்ட்ரி வேலை செய்யும். அந்த சமயத்தில் நம்ம வந்து சனி சுயசாரத்தை விட்டு புதன் சாரத்துக்கு போயிடுது. அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த சனியினுடைய தன்மை முற்பகுதியில் பிறந்தவங்களுக்கு உயிர் பற்றாக நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகளை கொடுப்பதாகவும், பிற்பகுதியில் ப மகர லக்னத்தினுடைய பிற்பகுதியில் பிறந்தவங்களுக்கு பொருள் பற்றாகவும் உத்தியோகத்துக்கும் தொழிலுக்கும் வளம் சேர்ப்பதாகவும் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.